கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் தியானத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த இரவுகளை நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் அது நித்தியமானது, நிலைத்திருக்கக்கூடியது. எங்கள் உள்ளத்திலே நிலைத்திருந்து கனி கொடுக்கும்படி தேவன் கிரியை செய்வீராக. எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா. இந்த நாளிலேயும் இந்த தியானத்துக்கு செய்திக்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மேய்ப்பனும் கூலியாளும். இது பாத்தீங்கன்னா எதை பத்தின்னு பார்த்தா, ஒரு நல்ல மேய்ப்பனுக்கும் ஒரு உலக மனிதனுக்கும், ஒரு நல்ல மேய்ப்பன், மேய்ப்பனாலே ஒரு ஒரு நூறு ஆடுகளுக்கு தலைவன் வச்சுக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு. அதே போல ஒரு கூலியாள், அவரும் ஏதோ ஒரு நூறு ஆடுகளுக்கு தலைவர். ஆக மொத்தம் ரெண்டு பேரும் செய்யற வேலை ஒண்ணுதான். இவர் என்ன பண்றாரு, அவரு கூலியாள் என்ன பண்றாரு அப்படின்றத குறித்து தான் நம்ம சிந்திக்க போறோம். இதுல மேய்ப்பனா வந்து நான் பாக்குறது வந்து இயேசு கிறிஸ்து. அவர் தான் வந்து பிரதான மேய்ப்பர், நல்ல மேய்ப்பர், ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்த மேய்ப்பர். இங்க வந்து கூலியாளா பாக்குறது வந்து இப்போ நம்ம கரூர் சம்பவத்தில் நடந்த அந்த ஒரு கட்சியோட தலைவரை வந்து நான் ஒரு உருவகப்படுத்துறேன். அதாவது அவர் குற்றப்படுத்தல, அவரை வந்து ஒரு உருவகப்படுத்துறேன். அதாவது இவங்க வசனம் சொல்லுது, வேத வசனங்களை என்னைக்குமே ஆராய்ந்து பாருன்னு சொல்லுது. ஒரு பிரபலமான ஊழியக்காரர் சொல்றாரு, ஒரு கையில நீ பைபிளை வச்சிருந்தா மறு கையில நீ செய்தித்தாளை வச்சிருக்கணும்ன்றாரு. இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் கிறிஸ்தவர்களாகிய நாம் வேதத்தின் மூலம் என்ன கற்றுக்கொள்கிறோம், இயேசு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார், இயேசுவுக்கும் இந்த ஒரு தலைவருக்கும் உள்ள ஆஹ், ஒற்றுமை வித்தியாசம் என்ன என்பதை நாம் சற்று ஆராய போகிறோம். ஆஹ் இது ஒன்றும் பெரிய ஒரு காரியம் கிடையாது. இருந்தாலும் ஆஹ் இதன் மூலம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன என்பதை இந்த வேத அடிப்படையில் நம்ம ஆராய போகிறோம். இப்ப பாத்தீங்கன்னா முதலாவது பாத்தீங்கன்னா மார்க்கு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தை வாசிப்போம். ஆஹ் லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை கூட ஒரு வாசிப்போம். மார்க் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம். ஆ ஆ ஆ
புறப்பட்டு போகிறதை ஜனங்கள் கண்டார்கள். அவரை அறிந்த அநேகர் சகல பட்டணங்களிலும் இருந்து கால்நடையாய் அவ்விடத்திற்கு ஓடி அவர்களுக்குள் முன்னே அவர்களுக்கு முன்னே அங்கே சேர்ந்து அவரிடத்தில் கூடி வந்தார்கள்.
ஆ ம் ஆ இங்க பாக்குறோம், இயேசு ஒரு இடத்துக்கு போவதற்கு முன்பே ஜனங்கள் என்ன பண்ணாங்களா, அங்க வந்து கூடி காத்திருந்தாங்களாம். இயேசு அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு ஜனங்கள் போய் காத்திருந்தாங்களாம். அதே தான் லூக்கா எட்டு நாற்பதுலயும் சொல்லுது. அதே போல இந்த ஒரு தலைவரின் வருகைக்காக அவர் வருவதற்கு முன்பே ஜனங்கள் போய் காத்திருந்தார்கள்.
அடுத்து பாக்குறோம் லூக்கா பன்னெண்டு ஒன்னை வாசிக்கும் பொழுது, லூக்கா பன்னெண்டு ஒண்ணு.
அத்தருணத்திலே அநேகமாயிரம் ஜனங்கள் ஒருவரையொருவர் மிதிக்கத்தக்கதாக கூடி வந்திருக்கையில் அவர் முதல்
ஆ ஆ இங்க பாக்குறோம், அநேகம் ஆயிரம் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் மிதிக்கத்தக்கதாக கூடி வந்திருக்கையில். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவரை ஒருவர் மிதிக்கத்தக்கதாய் கூடி வந்திருக்கும் போது. இங்க நம்ம இந்த தலைவரோட கூட்டத்தையும் பார்க்கிறோம். இங்கேயும் அநேகம் ஆயிரம் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் மிதிக்கத்தக்கதாக கூட்டம் வந்தது. இயேசுவை பார்க்கும்படியாக, அவர் வார்த்தையை கேட்கும்படியாக ஜனங்கள் அவரிடத்தில் நெருங்கினார்கள் என்று லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது. இயேசு வந்து என்ன பண்றாராம், கடற்கரையில பிரசங்கம் பண்றதுக்காக நின்றுட்டு இருக்கும்போது லூக்கா ஐந்து ஒண்ணு சொல்லுது, திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். இங்க இந்த உலக தலைவரை பார்க்கும் பொழுது இவருடைய பேச்சை கேட்கும்படி அவர் இருந்த அந்த வாகனத்தை ஜனங்கள் நெருக்கினார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்து பார்க்க பார்த்தா வாசிப்போம், லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம். அதே லூக்கா ஐந்து பத்தொன்பது வாசிப்போம்.
ஜனக்கூட்டம் மிகுதியாய் இருந்தபடியால் அவனை உள்ளே கொண்டு போகிறதற்கு வகை காணாமல் வீட்டின் மேல் ஏறி கட்டோடுகள் வழியாய் ஜனங்களின் மத்தியில் இயேசுவுக்கு முன்பாக அவனை படுக்கையோட இறக்கினார்கள்.
ஆ ஆ ஆ இங்க பாக்குறோம், கூரையை, அதாவது வீட்டோட மேல அந்த ஓட கூரையை பிரிச்சுட்டு ஆண்டவர் என்ன பண்ண, ஆண்டவருக்கு முன்பாக ஜனங்களை உள்ள இறக்குனாங்களாம். இந்த கூட்டத்திலையும் கூரையை பிரிச்சாங்க. ஆனா கூரையை பிரிச்சுட்டு உள்ள யாரும் இறங்கல, உள்ள இருந்து மேல வந்தாங்க. அங்க வந்து கூரையை பிரிச்சு உள்ள இறக்குனாங்க, இங்க கூரையை பிரிச்சுக்கிட்டு மேல வந்து தப்பிச்சாங்க. ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல பார்க்கும்போது எரிகோன்ற ஒரு பட்டத்துக்கு பட்டணத்துக்கு போகும்போது ஆண்டவரை பார்க்கறதுக்காக என்ன பண்றாரு, லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த சகேயுன்றவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தோன்னா, ஆண்டவரை பார்க்கும்படி மரத்தில் ஏறி என்ன பண்ணுவாராம், அங்க உட்கார்ந்து வெயிட் பண்ணுவார். லூக்கா பத்தொன்பது நாலுல பார்க்கும்போது அவர் வந்து ஒரு காட்டுத்தீ மரத்தில் ஏறி அந்த மரத்தின் மேல உட்கார்ந்து வெயிட் பண்ணாரு. இந்த தலைவனை பார்ப்பதற்கும் ஜனங்கள், வாலிபர்கள் என்ன பண்ணாங்களாம், மரத்தின் மேல் ஏறி அங்க அமர்ந்து என்ன பண்ணாங்களா, வெயிட் பண்ணாங்க. இப்ப இந்த அவ்வளவு கூட்டத்தையும் பார்த்த இயேசு என்ன பண்ணாராம், கரெக்டா பாருங்க, இயேசுக்கும் ஒரு உலக மனிதனுக்கும் ஒரு கடவுளுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்றத பாருங்க. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு ஐந்தாம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
அவர் திரளான ஜனங்களை கண்டவுடன் மலையின் மேல் ஏறினார்.
ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார்.
ஆண்டவர் பாக்குறாரு, இவங்க வந்து கீழே தெருவுல இருந்தா இன்னொரு ஒருத்தர் வந்து மீச்சி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சேதம் வந்துன்னு சொன்னோடனே திரளான ஜனங்களை கண்டவுடன் மலையின் மேல் ஏறினார். ஏன் மலையின் மேல ஏறினாருன்னா, அவர் உச்சியில உட்கார்ந்தாருன்னா அவர் சுத்தியில என்ன பண்ண முடியும், ஜனங்கள் உட்கார முடியும். அதே போல ஜனங்கள் இயேசுவை நெருக்கும் பொழுது, அதே திரளான ஜனங்களை கண்ட பொழுது ஆண்டவர் படகில ஏறினார். ஏன் படகுல ஏறினார்னா, அவர் படகுல உட்கார்ந்தாருன்னா ஜனங்கள் சுத்தி அந்த கடற்கரையில நிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஜனங்கள் ஆஹ் அவருடைய பாதுகாப்பிற்காக தன்னை அவர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு தனிமைப்படுத்தி கொண்டு ஜனங்களுடைய பாதுகாப்புக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். சரியான ஒரு முன்னுதாரணமாக ஜன கூட்டத்தை பார்த்த உடனே சரியான இடத்துக்கு அவர்களை வழி நடத்தி கொண்டு போனார். ஆனா இங்க பாக்குறோம், ஜன கூட்டம் என்ன பண்ணுது, அங்க அவரை சுத்தி மொய்க்குது, அவர்களை என்ன பண்றதுக்கு கட்டுப்படுத்த யாருமே இல்லை. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா, ஜனங்களை பார்த்தோன்னே மலையின் மேலே ஏறினார். அடுத்து மத்தேயு பன்னெண்டு பதினஞ்சு வாசிக்கும் பொழுது, மத்தேயு பன்னெண்டு பதினஞ்சு வாசிக்கும் பொழுது, இயேசு அவ்விடம் விட்டு விலகி போனார், திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்புறம் அதே பதிமூணாம் அதிகாரம், மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனமும் சொல்லுகிறது, திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியால் அவர் படவில் ஏறி உட்கார்ந்தார், ஜனங்கள் எல்லாரும் கரையில் நின்றார்கள். ஏன் இதை சொல்றேன்னா, ஜனம் கூட்டம் எவ்வளவு அதிகமா இருந்தாலும் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்கிற ஞானத்தை இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்த்தோன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவ நம்மளுக்கு இது வந்து அரசியலுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு கிறிஸ்தவர்களே வந்து போன வாரத்துல பாத்தீங்கன்னா பல்லாவரத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் சபை ஆராதனைக்கு கூடுனாங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்ல பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்தவர்களுக்கும் அந்த ஒரு ஞானம் இருக்க வேண்டும். ஒரு கூட்டத்தை எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்கிற ஒரு ஞானத்தை வேதம் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஜனக்கூட்டம் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு வந்து இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அரசியல் தலைவர் வர்றதுக்காக காலையில இருந்து சாப்பிடாம வெயிட் பண்ணாங்கன்ட்டு நம்ம பாக்குறோம் நியூஸ்ல. அதே போலதான் இயேசு இருந்த அந்த ஜ ஜனக்கூட்டம் சாப்பிடாம அவருடைய செய்தியை கேட்டது. ஆனா இயேசு என்ன பண்ணார் தெரியுமா? ஜனங்கள் மேல் மனதுருகி அந்த ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்பினார். இயேசு என்ன பண்ணாரு? அந்த ஜனங்களுக்கு பசியை உணர்ந்தவராய் ஆகாரம் கொடுத்து, அவங்க கூட்டமா இப்ப அப்பத்தை கூட்டமா மேல இருந்து தூக்கி தண்ணி பாட்டில தூக்கி போடுறதுக்கே எவ்வளவு பெரிய தள்ளுமுள்ளுன்னு பாத்தீங்க. அப்பத்தை தூ இயேசு வந்து வானத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணி அப்பத்தை தூக்கி போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? இதே மாரி அங்க உயிர் பலி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு?
மரியாதை எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஐம்பது ஐம்பது பேரா உட்காருங்கடான்ட்டாரு.
உட்காருங்க.
அழகா உட்கார வச்சாரு, ஐம்பது ஐம்பது பேரா உட்கார வச்சாரு, பரிமாறினார் சூப்பரா. மீதம் வேற எடுக்க செஞ்சார், மீதி வேற கிடைச்சது. என்ன பண்ணுச்சு, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு மீதி வேற கிடைச்சது. அப்போ ஒரு கூட்டத்தை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும், அவருடைய ஆத்தும தாகத்தையும் தீர்த்து சரீர தேவையும் அவர் சந்தித்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் என்னைக்குமே யார் மத்தியிலும் என்ன பண்ண முடியும், சிறந்து விளங்க முடியும். அப்போ நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். கூலியால் என்ன பண்றாராம், கூலியால் வந்து கூலிக்காக மேய்க்கிறபடினால ஒரு ஆபத்து வரும் பொழுது ஜனங்களை விட்டு ஓடி போகிறான். இயேசு எல்லா கூட்டத்திலையும் பாருங்க, ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு நல்லா பாருங்க, இயேசுக்கு எங்கெங்கெல்லாம் கூட்டம் கூடிச்சோ அங்கெல்லாம் இயேசு வந்து என்னைக்குமே முன்னாடி ஓடவே மாட்டார். ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தான் கேட்கிறாரு எத்தனை கூட நிறைய மீதி இருக்குன்ட்டு. ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு வாங்க வனாந்தரத்துக்கு போவோம், ஜெபம் பண்ண போவோம்னு போறாரு. அப்போ இயேசு ஒரு கூட்டத்தை நடத்தினால் எல்லாரையும் அனுப்பிவிட்டு கடைசியாக அவர் சென்றார். ஆனா இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு நம்ம பாக்குறோம். கூட்டத்திலே நடுவுல என்ன பண்ண அரசியல் தலைவர் தான் மட்டும் உயிர் பழைச்சா போதுன்னு ஓடினதை நம்ம பாக்குறோம். அப்போ இயேசு கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஒரு தலைவன் எப்பொழுதும் அவனுடன் இருக்க வேண்டும், ஆபத்து வரும் பொழுதும் அவனுடன் இருக்க வேண்டும். அதுதான் நல்ல மேய்ப்பன், தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மேய்ப்பனாக ஆண்டவர் என்ன பண்ணார்னா அவர் வாழ்ந்து காட்டினார். அதே போல இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். சிறு குழந்தைகள், மார்க் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். மார்க் பத்து பதிமூணு.
அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ போதும்.
கொண்டு வந்தவர்களை சீஷர்கள்.
நீங்க பாக்குறோம், இயேசுவை பார்ப்பதற்கு சிறு பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள். இந்த கூட்டத்துக்கும் சிறு பிள்ளைகளை அந்த தலைவரை பார்ப்பதற்கு கொண்டு வந்தார்கள். இயேசுவை பார்க்க வந்த சிறு பிள்ளைகள் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு திரும்பி போனார்கள். ஆனால் இந்த கூட்டத்துக்கு வந்தவர்கள் எப்படி போனார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ இயேசுவின் கூட்டத்திற்கு வந்த அந்த சிறு பிள்ளைகள் கூட அவர்கள் பத்திரமாக சந்தோஷமாக அவர் வீடு திரும்பினார்கள். அப்போ ஒரு சின்ன குழந்தைகள் மேல கூட ஒரு தலைவன் அன்பா இருக்க வேண்டும். அது ஆண்டவர் நடந்து போறாரு ஒரு கூட்டத்தின் நடுவுல, திரளான ஜனங்களை அவர் நெருக்கிறாங்க. ஆனா திடீர்னு நின்று என்னை யாரோ தொட்டாங்க அப்படின்றார். அப்போ இயேசு எப்பொழுதும் விழிப்புடையவராய் இருந்தார். அப்பொழுது அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ முன்னாடி வந்து ஆண்டவரே நான் தான் தொட்டேன்னு சொல்லி அந்த அற்புதத்தை அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அப்போ இயேசு எப்பொழுதும் விழிப்பா இருந்தார். அதே போல ஒரு தலைவன் எப்பொழுதும் விழிப்பா இருக்க வேண்டும். அதே போல அவர் நடந்து போகும்போது அந்த பர்த்திமேயு குருட வந்து சத்தம் போடுறான், இயேசுவே தாவீதின் குமாரன் எனக்கு இறங்குங்கன்னு சொல்லி. அந்த சந்தடி சத்தத்துல அவருக்கு கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அவர் கவனமாயிருந்து அவர் சத்தமாய் கூப்பிடும் பொழுது நின்று அவனை அழைத்து வர சொல்லி அந்த கூட்டத்தின் நடுவிலும் அவனுடைய குரலை கேட்டார். ஆகவே எங்கு எந்த சூழ்நிலையிலும் விழிப்பாய் இருக்க வேண்டும். ஒரு தலைவன் விழிப்பாய் இருக்க வேண்டும். அதான் நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் பாத்தீங்கன்னா அவன் எப்பொழுதும் அவன் தூங்கி கொண்டிருக்க மாட்டான், அவன் கண்காணித்துக் கொண்டே இருப்பான். தூங்குனா கூட அவன் அவன் காது ஷார்ப்பா இருக்கும். ஏதாவது ஒரு சத்தம், ஏதோ கரடியோ சிங்கமோ, எப்படி தாவீது ஒரு விசை கரடி வந்தது, ஒரு விசை சிங்கம் வந்தது, அதை நான் தப்புவித்தேன் என்று சொல்லி அவன் சொன்ன பொழுது ஆண்டவர் எதற்காக அவனை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு சின்ன ஒரு ஆட்டின் மேலேயே இவ்வளவு கரிசனாய் இருப்பவன் என் ஜனத்தை இவன் நன்றாய் மேய்ப்பான் என்று சொல்லி தாவீதை அந்த சிறு வயதிலே தெரிந்து கொண்டார். நம்ம நம்முடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன பண்றோம், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு செயல்களிலும் ஒரு நல்ல ஒரு மேய்ப்பராக, ஒரு தலைவராக, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்திற்கு நாம் தலைவராக இருக்கலாம், அல்லது நமக்கு கீழே ஒரு பத்து பேருக்கு நாம் வேலை செய்கிற இடத்துல தலைவராக இருக்கலாம். நம்முடைய ஆடுகளை நாம் கவனமாய் மேய்க்க வேண்டும். அந்த ஆடுகளுக்கு நாம் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பாதையில நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.